ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் பிரண்டையெல்லாம் இருக்குது, பறிச்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் காயும் இருக்கும், அதையும் பறிச்சுக்கலாம். கீரை இருக்குது. இப்போ வாங்க பார்த்துடலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புதினா இந்த பக்கமும் இருக்குது. இது வந்து செண்பகப்பூ. இங்கே ஒரு இதுலேயும் முடக்கத்தான் செடி. எத்தனை செடி தான் பறிக்கிறது. இது வந்து சுண்டக்காய், பொன்னாங்கண்ணி கீரை. அப்புறம் இது ஃபுல்லாகவே இதுதான். இதில் பாவக்கொடி ஓடி கிடக்கு. காய் 4-5 காய் பிடுங்கிட்டோம். இந்த மல்லிகைப்பூ செடி என்னன்னு தெரியல, அப்படியே சாகுது, அப்படியே பட்டுக்கிட்டே வருது. வல்லாரக்கீரை இது ஃபுல்லாக. இதுவும் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து பிரியாணி இலை. அது வல்லாரக்கீரை. புளிச்சக்கீரை விதை போட்டு இது ஃபுல்லாக புளிச்சக்கீரை தான். கீரையும் புளிச்சக்கீரையும் மாற்றி மாற்றி. ஏலக்காய் செடி
நல்லா வந்துருக்கு. தள்ளு.
மிளகு கொடி நல்லா தழைஞ்சு கிடக்கு. இந்த பக்கம் போயிடுச்சு, மாற்றி செவுத்துல பிடிச்சிக்கிருச்சு. அதை அப்படியே கட்டி விடணும். மல்லிகைப்பூ நிறைய மொட்டு இருக்குது, இப்போதான் பூத்துக்கிட்டு இருக்கு. ஜாதி பூ செடி எல்லாமே அரும்புதேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதமாக மல்லிகைப்பூ பூத்துக்கிட்டே இருக்குது. இந்த பூ பறித்ததும் எப்பயுமே
இந்த வாளியில் கீழே வேர் ஓடிடுச்சு.
இப்படி கிள்ளி விட்டுறணும்.
என்ன இந்த வாளியில் கீழே வேர் ஓடிடுச்சு.
ஆ, ம் ம்
வாளி நகர்த்த முடியல.
இதுவா ஜாதி பூவா?
ஜாதிப்பூ. சரி, இதில் இருக்கிற முடக்காத்தன் என்ன இல்லை? ஜாதி பூவில் இருக்கிறதா
பறிச்சிருவோமா?
குடிங்கிறவா?
ம், பூராமே மொட்டாக இருக்குது. ஆ,
முடக்காத்தன்
பிடிங்கிக்கலாம் பிடிங்கிக்கலாம். டேரியோ பூ வந்து பூக்கவும் மாட்டேது, வரவும் மாட்டேது, அப்படியே காஞ்ச மாதிரி இருக்குது. இது இப்போதே ஃபஸ்ட்டு பூ எடுத்திருக்கு, கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்து.
இது வந்து மல்லிகைப்பூ பதியம் போட்டிருக்கேன். இப்போதே லைட்டாக தளவு வச்சிருச்சு. இது வந்து காகித பூ வந்து வெட்டி வச்சுருக்கோம், ஆனால் தலையில். மருதாணி இதுலையும் இப்போதே மொட்டு வைக்கிது. அந்த ரோஸ் இன்னும் தலையவே இல்லைப்பா. இதில் எவ்வளோ மொட்டு இருக்குது. இது வந்து என்ன கீரைங்க? சிறுகீரை. இது வந்து சிறுகீரை. நம்ம வீட்டு பொரியல் அடிக்கடி இருக்கிறது தண்டங்கீரை. இவங்க தான் இங்கே இருக்க 3 செடி தான் அவ்வளோ கீரை கொடுக்கும் கீழே இருக்கனால. வெற்றிலை கொடி, செவ்வந்தி, இவங்களும் பூத்துக்கிட்டே தான் இருக்காங்க. டெய்லி பூ வந்துடுது. மறிக்கொழுந்து, கத்திரிக்காய். கத்திரிக்காய் இப்போதான் பிஞ்சு இறங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த செடி வந்து பழைய செடி, மதுரையில் வாங்கினது, ஏங்க கொடரோட்டில் வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. செத்து போயிரும்னு நினப்போம், ஆனால் தளைஞ்சிரும். இது பதியம் போட்டு பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு நல்லா. இதுலேயுமே காய் நல்லா வச்சிருச்சு. இது வந்து நம்ம விதை போட்டு வச்சதில் இந்த ஒரு செடி பாவம், ஒரு செடியாக 2 செடி தப்பி முளைச்சிருக்கு. எல்லா செடியும் சேர்த்து போச்சு. தக்காளி, அது மிளகா செடி, கடலை செடி, பொன்னாங்கண்ணி எல்லாமே இருக்குது அதில். இதில் வந்து ஒரு வெண்டிக்காய் அப்படியே விதைக்கி விட்டுட்டேன். இதுலேயே 2 பப்பாளி இருக்குது.
இந்த கடலை.
இந்த வார கத்திரிக்காய் இவ்வளோதான் இந்த கத்திரி செடி தப்பிச்சது. ஏங்க இன்னும் ஒரு செடி இருக்குது, 3 செடி தான் தப்பிச்சது. இதுவும் நல்லா பதியம் போட்டது, நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. தோட்டத்தை பூரா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புல்லெல்லாம் பறித்து செடியெல்லாம் அடுக்கலாம்னு. இதில் காய் கிடந்துச்சு, காணாமல் பறிச்சிட்டோமா கத்திரி செடியில். அப்புறம் இது வந்து ஒயிட் ரோஸு, இப்போதே மொட்டு 4-5 மொட்டு இருக்குது. நேற்று தான் பூ பறிச்சிட்டேன். அதுலேயே தக்காளி செடியும் இருக்குது. இது என்ன கீரை? குப்பைக்கீரை, தண்டங்கீரை, ரெண்டும் ஒன்று தானே? அதே கீரைதே இதுவும். மிச்சர் கருவேப்பிலை எப்படி தலை தலை தலைன்னு இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு கீழேயே புதினா ஃபுல்லாக.
அப்புறம் கொய்யா செடி, கொய்யா செடியிலே 4-5 பூ இருந்துச்சு. 5 காய் பறித்தோம்ல. அப்புறம் இதுவும் கருவேப்பிலை செடி தான். நல்லா பூத்துருச்சு கருவேப்பிலை செடி. பூ அப்படியே கிள்ளி விடணுமோ. ரோஸ் இப்போதே மொட்டு வச்சுக்கிட்டு இருக்கு, தளைஞ்சு கவாத்து பண்ணி விட்டு. அப்புறம் இதில் வந்து ஏதோ ஒரு செடி வச்சுருந்தோம். கத்திரி செடி வச்சு கத்திரி செடி செத்து போச்சு. ஆனால் வந்து கடலை செடி இருக்கவும் சரி வருதான்னு பார்க்கலான்னு அப்படியே விட்டாச்சு. இதுவும் பதியம் போட்டதே, பார்த்தாலே தெரியும். நல்லா மொட்டு வச்சிருச்சு பாருங்கள். நம்ம எப்படி பதியம் போட்டு அதை பராமரிக்கிறோமோ அந்தளவுக்கு பூக்கும்.
ம் சரி கூட்டம் அப்படியே அதுக்குள்ள
அந்த கொட்டி வரேன். அப்புறம் அது வந்து ஜாதிப்பூ செடி வெட்டி விட்டுட்டோம். குருவிக்கு, குருவி காக்கா எதாக இருந்தாலும். தோட்டத்தை சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. செடியுமே கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே வைக்க முடியாது. எங்கள் வாசல்லாம் பகல் சொன்னாங்களா?
ஊருக்கு வரனால தூங்கிட்டாரு இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை. இதைத்தான் நான் வந்து சுத்தம் பண்ண மாட்டாமல் இருக்குது. ஏன்னா உள்ளே விதையெல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே அரும்புதே முட்டாதே இருக்குது. இதிலே நிறைய பூத்து பறிச்சிட்டோம். இதே வந்து அடுக்கு மல்லியே நிறைய இருக்குது. அப்புறம் காந்தாரி மிளகு செடி இது. அது காந்தாரி மிளகு பூரா கிளி சாப்பிட்டு போயிடுது. நம்ம தோட்டத்திலே பறித்த மல்லிகைப்பூ இது தாங்க. எல்லாமே அடுக்கு மல்லியில் பாதி இருக்குது, அதே மாதிரி நார்மல் மல்லியுமே இருக்குது. காம்பெல்லாம் கொஞ்சம் நீளமாக இருக்கும். நம்ம வீட்டு பூவு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.